திருச்சிற்றம்பலம். சாலி நீள் வயலின் ஓங்கி தன்னிகர் இன்றி மிக்கு வாலி தாம் வெண்மை உண்மை கருவினாம் வளத்த வாகி சூல முதிர் பசலை கொண்டு சுருள் விரித்து அரணுக் கண்பர் ஆலின் சிந்தை போல் அலர்ந்தன கதிர்கள் எல்லாம். பத்தியின் பாலராகிப் பரமனுக் காலாம் அன்பர் தத்தமில் கூடி னார்கள் தலையினால் வணங்குமாபோல் மொய்த்த நீள் பத்தியின் பால் முதிர்தலை வணங்கி மற்றை வித்தகர் தன்மை போல விளைந்தன சாலி எல்லாம். அரிதரு செந்நெல் சூட்டின் அடுக்கிய அடுக்கல் சேர்ப்பார் பரிவுறத் தடிந்த பன்மீன் படர்நெடுங் குன்று செய்வார் சுரிவலை சொரிந்த முத்தின் சுடர்பெரும் பொருப்பு யாப்பார் விரிமலர்க் கற்றை வேரி பொழிந்திழி வெற்பு வைப்பார். சாலியின் கற்றை துற்ற தடவரை முகடு சாய்த்து காலை இரும் பகடு போக்கும் கரும்பெரும் பாண்டில் ஈட்டம் ஆலிய முகிலின் கூட்டம் அருவரை சிமையச் சாரல் மேல்வலம் கொண்டு சூழும் காட்சியின் மிக்கதன்றே. வைத்தெறிந் தகற்றி ஆற்றி மழைபெயல் மான தூற்றி செய்ய பொன்குன்றும் ஏறி நவமணிச் சிலம்பும் என்ன கைவினை மல்லர் வானம் கரக்க ஆக்கிய நெற்குன்றால் மொய்வரை உலகம் போலும் முளரி நீர் மருத வைப்பு. அரசுகொள் கடன்கள் ஆற்றி மிகுதிகொண் டறங்கள் பேணிப் பரவு அரும் கடவுள் போற்றிக் குரவரும் விருந்தும் பண்பின் விரவிய கிளையும் தாங்கி விளங்கிய குடிகள் ஓங்கி வரைபுரை மாடம் நீடி மலர்ந்துள பதிகள் எங்கும். கரும்படு கலமர் ஆலை கமழ்நறும் புகையோ மாதர் சுரும்பெழ அகிலால் இட்ட தூபமோ யூப வேள்வி பெரும்பெயர் சாலை தோறும் பிறங்கிய புகையோ வானின் வரும்கரு முகிலோ சூழ்வ மாடமும் காவும் எங்கும். திருச்சிற்றம்பலம்.